ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லாஸ்ட் டே. இன்னைக்கு ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அம்மா கையிலேருந்து மீன் குழம்பு வச்சு மத்தியானம் சாப்பாடாக சாப்பிட போகிறோம். இதுதான் இன்னைக்கு லாஸ்ட் டே. நம்ம என்னதான் ருசியாக சமைச்சாலும் அம்மா கை பக்குவம் போல வருமா? அதனால இன்னைக்கு நான் வந்து லாஸ்டா மத்தியானம் லஞ்சை சாப்பிட்டுட்டு அப்புறமா கட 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 கடன்னு பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டு பேக் டு பெங்களூருக்கு போக வேண்டியதா. இன்னும் மூஞ்சி சொங்குது, ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? ஊருக்கு போலான்னு சொன்ன உடனே அங்க மேடம்க்கு மூஞ்செல்லாம் கொஞ்சம் மாறுது. சரி, நம்ம ஃபைனலா இன்னைக்கு கார மீன் குழம்பு பண்ணியிருக்காங்க. தலையெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிட்றேன். ஓகே, நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். நம்ம இனி ஊருக்கு வேற கிளம்பணும். இனிதான் பேக்கிங் இருக்குது, எல்லா வேலையும் இனிதான் இருக்குது. ஃபைவ் செவன் ஓ கிளாக்குக்கு ட்ரெயின். டைம் இப்போ ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதனால கட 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 கடன்னு வந்து ரெண்டு நாள் எப்படி போச்சுட்டே தெரியல, கட கடன்னு போயிடுச்சு. சரி, நம்ம வேலையை நம்ம தானே பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு சாப்பிடுவோம். மீன் குழம்பு வாசனையே இழுக்குது. சரி, ஓகே, சாப்பிட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். ஓகே, பேக்கிங் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் இந்த உட்காந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்கோம். கண்ணாடியில் பார்த்தா நம்ம அல்ஃபியானா வந்து தலை சீவிட்டு இருக்காங்க. மணி வந்து எவ்வளோ, மூணு மணி ஆக போகுது. இப்போதான் அம்மா வீட்டுக்கு வந்து நம்ம ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகாம இருந்தா எப்படி? அதனால எல்லா ஐட்டம்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. இனி ஒவ்வொன்றா பேக்கிங் பண்ற வேலை தான் இருக்குது. இப் வரும்போது மூணு பேக்கா வந்தோம், போகும்போது நாலு பேக்கா பேக் ஆகுதா அஞ்சு பேக்கா பேக்கு வரப்போதான்னு தெரியல. என் அசு வேற தூக்குறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ட்ரெயின்ல தானே போறோம். எந்த எப்போ ஊருக்கு வந்தாலும் இதே ஒரு நிலைமை தான். நம்ம வந்தா பேக்கிங் ரெண்டு பேக்கா வந்தா போகும்போது நாலு பேக்கா போவோம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் இங்க நடக்கும். நம்ம ஃபேவரட், நாங்கள் எப்போவுமே இங்கே வந்து அந்த குரு ஊறுகாவை வாங்காம விட மாட்டோம். குரு ஊறுகாய் அப்புறம் எல்லாமே வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஜெல்லி, சிப்ஸு, அப்புறம் அவல் சொல்லுவோம்ல, அவல் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே இனிமேல் பேக் பண்ண. ஆல்ரெடி இந்த பேக்ல வந்து அரிசி வா பாஸ்மதி அரிசி இருக்கு. இங்க பிரியாணி அவ்வளோவா பண்ண மாட்டாங்க, அதனால பாஸ்மதி ரைஸியே. இது எத்தனை கிலோ இருக்கு? அஞ்சு கிலோ பா பாஸ்மதி ரைஸ் இங்க இருக்கு. அப்புறமா பருப்பு பருப்பெல்லாம் இங்க இருக்குது. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்க இருக்குது. இனி ஒவ்வொன்றத்தையுமே இந்த பேக்ல போட்டு, இங்க ஆல்ரெடி ரெண்டு பேக் பேக்கிங்ல இருக்குது. எல்லாம் முடிச்சு வச்சுட்டு கட கட கடன்னு ரெடி ஆகலாம். இனி இந்த பே பேக்கிங் வேலைங்க எல்லாம் இருக்குது. எப்படி தூக்கிட்டு போக போறோம்னு தெரியல. எல்லாம் செம்ம வெயிட்டுங்களா இருக்குது. சரி பாப்போம், எல்லாத்தையும் கிளியர் பண்ணி. நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? அவங்க எல்லாம் ஃப்ரெஷ் ஆகி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணியாச்சு. நான் இனி பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு தான் தலை சீவு இப்படி பிரிச்சு போட்டுட்டு வராத, சித்தி கிட்ட கொடுத்து தலையை நல்லா மடிச்சு கெட்டுக்கோங்க. சித்தி அப்படியே சொங்குனா சிங்கி மாதிரி ஆயிட்டாங்க. எல்லாம் பசங்க கிளம்புறனால நாங்களும் இனி இனி ஒரு எவ்வளோ நாள், இனி ஒரு ஃபைவ் மந்தில் திருப்பி வருவோம். டூ மந்த் வெக்கேஷனுக்கு வருவோம். இப்போ நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன்னால வந்தனால ரெண்டு நாள் தங்கிட்டு மூணாவது நாள் கிளம்ப வேண்டியதுதான். ஸ்கூலுக்கு வேற போகணும்ல, ஸ்கூலுக்கு போகணும், அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும். அவங்க டேடிக்கு வேற ஆஃபீஸ் போகணும், அப்படி நிறைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, நம்ம பேக்கிங் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து மூணு நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. பேக்கிங் எல்லாம் ஆச்சு. நான் சொன்ன மாதிரியே வரும்போது ரெண்டு பேக்கோட வந்தோம். போகும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எக்ஸ்ட்ரா மூணு பேக் ஆயிடுச்சு. எப்பவுமே அம்மா வீட்டுக்கு வந்தா நம்ம எல்லாம் தூக்கிட்டு போறது தானே வேலையா வச்சிருப்போம். எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இப்போ நாங்க போறதுக்கு ரெடி ஆயிட்டோம். என்ன ரெடியா? அவங்களுக்கு இன்னும் ரெண்டு நாள் இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்குல்ல, ஸ்கூலுக்கு போகணும். அதனால நாங்க பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம். எல்லாம் கடை கடன்னு ஆயிடுச்சு. இனி ரயில்வே ஸ்டேஷன் போக வேண்டியதுதான், பேக்கேஜ் எல்லாம் ஏற்ற வேண்டியதுதான், மார்த்தாண்டத்துக்கு பாய் பாய் சொல்லிட்டு போக வேண்டியதான். அப்புறமா எப்போ வருவோம்?
Five months.
ஏப்ரல்ல. ஏப்ரல்ல வந்துட்டு டூ மந்த்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வந்துட்டு ரெண்டே ரெண்டு நாள்ல தங்கிட்டு உடனே போறது. முன்னாடி எல்லாம் வந்தா மாசக்கணக்கா தங்கிட்டு தான் போவோம். ஐ மீன்ஸ் எப்படி சம்மர் லீவுக்கு வந்துட்டு போவோம். இப்பதான் இடையில ஒரு ஃபங்க்ஷன் வர போய் மிஸ்பா இந்த வீடியோ பார்த்தா பாரு, உனக்காக நான் ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன் பாத்தியா, பார்த்துட்டு
ஃபோன் பண்ணு.
ஏதாவது பாட்டு. சரி, எங்க அம்மாவும் இங்க வெயிட்டிங்ல நிக்கிறாங்க எங்களை சென்டப் பண்றதுக்கு. இப்போ வீடியோ எடுக்கிறது வந்து நம்மளோட டேட் லிட்டில் பிரின்சஸ் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க வீடியோக்குள்ள வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட அம்மா வீட்டுக்கு ஒரு பெரிய பாய் பாய் சொல்லிட்டு நாங்க கிளம்புறோம். இனி நீங்க எங்களை வந்து மேபி போற வழியில ட்ரெயின்ல தான் விளாக்ஸ் எடுக்கிறேன்னா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டைரக்டா பெங்களூர்ல எங்களை சந்திக்கலாம். ஓகே, அம்மா வீட்டுல இருந்து நாங்க போகிறோம். எங்க அம்மா தான் பக்கத்துல நிக்கிறாங்க. ஓகே, நாங்க கிளம்புறோம். பாய். ம்
இது யார்கிட்ட போனு? இந்த அது டேடி ஃபோன்.
எனக்கு இது ஒரு நான் போறேன்.
ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறோம்.
ஓ சின்ன பிள்ளைய பத்தி
ஹலோ ஃப்ரெண்ட்,
சொல்ல மாடி.
லாஸ்ட் பழம் வச்சு சாப்பிட போகிறேன். எங்க ஊர்ல, உங்க ஊ ஊர்ல உள்ளது வேற, இது வந்து அம்மா வீட்டுல லாஸ்டா சாப்பிட்ற பழம் பொரி லாஸ்டா சாப்பிட போறோம்.
அது என்ன லாஸ்ட் பயம் ஊர்ல போய் தின்ன மாட்டேங்கிறாங்க. அம்மா வீடு
அங்க பாருங்க, எல்லாரும் அங்க உட்காந்துட்டு பழம்பொரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஸ்நாக்ஸ் டைம்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க வந்து பழம்பொரி சாப்பிட்றாங்க. நானும் இங்கே பழம்பொரி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். அங்கே அவங்களும் பழம்பொரி மோதகம்னு எல்லாத்தையும் இருந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஊருக்கு வந்து ட்ராவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக ஒரு வாட்டி அம்மா வீட்டு பழம்பொரியை சாப்பிட்டுட்டு நம்மளோட
ஏப்ரல்ல வந்து லாஸ்ட் இன்னும் ஏப்ரல்ல வருவாங்க.
ஸ்நாக்ஸு டீ போடலான்னு பார்த்தா லாஸ்ட் டைம் நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது டீ குடிச்சிட்டு வந்தே ட்ராவல் பண்ணனால எமர்ஜென்சி எமர்ஜென்சியாக நாங்கள் ஆட்டோவில் ஏறி அங்கேருந்து வந்தது என்னமோ தெரியல, எனக்கு செட் ஆகாமல் அது ஃபுல்லாக கொலாப்ரேஷன் ஆகிடுச்சு. அதனால இப்போ டீனாலே அலர்ஜியாக இருக்குது. அதனால ட்ராவல் டைமு நமக்கு டீ வேண்டான்னு நாங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு இது மட்டும் சாப்பிட்றோம்.
சரி, என் தங்கச்சி தயிராக்க வாங்கி வச்சிருந்தாங்க.
டேட் லிட்டில் பிரின்சஸ் நம்மளை ஒழுங்காக கவனிக்கலை, அதனால அவங்க இனி ஊருக்கு வரும்போது நம்ம ஒழுங்காக கவனிக்கக்கூடாது.
அவளுக்கு மூணு நாள் அந்த பழஞ்சியை கொடுக்கணும், நான் க்ளீன் பண்ணி வச்சு கச்ச.
பழஞ்சி வைக்கா புட்டு தரதால நான்
ம்
பழஞ்சின்னா எங்கள் ஊரில் பழைய நம்ம பழைய சோறை தான் இங்கே பழஞ்சி பழஞ்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலான்னு இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கேங்கிறதானே உன் மைண்டு வாய்ஸு தெரியுது. உன் மைண்டு வாய்ஸு. கிளம்புறோம், கிளம்பத்தான் போகிறோம்.
பாய்.
இப்பவே பாய் சொல்றியா? எப்ப எப்படா கிளம்புவீங்கன்னு காத்துட்டு இருக்க போல.
ம்
சித்திக்கிட்டே ஒட்டிட்டு இருக்கீங்க. போண்டாமா வீட்டுக்கு? ஆ போகலாம் வீட்டுக்கு. ஓகே, இங்கே ஸ்கூலா? அப்போ இங்கே ப இங்கேயே ஸ்கூல் இருக்கணுமா? அப்போ இங்கே க படிக்கிறியா? எங்களுக்கு எனக்கு ஒரு டென்ஷன் இருக்கும். ஒரே ஒரு ஆளை நான் பார்த்துட்டே ஒரு ஆளை சித்தி பார்த்துக்கோ.
யாரு அவளை பார்க்கறதுக்கே ஒரு ஆள் வேணும். அவ சி பிள்ளைய பாப்பா. எங்கேயும் இப்படி விட்டுட்டு புள்ள பிள்ளைய எலும்பு கூட ஆக்கி வச்சிருப்பா.
நீ வந்து பார்த்துட்டு ஆலியா அங்கேன்னு கேட்டா இதுதான் ஆலியான்னு சொல்லிட்டு வேற யாராவது காமிப்ப.
ம்
லாஸ்ட் டைம் தானே ஒரு வாட்டி சின்ன வயசுல கல்யாணம் ஆன புதுசுல என் மூத்த பொண்ணு ஆல்ஃபியா அவங்க வீட்டுல ஸ்டே பண்ணதுக்கு அனுப்புனா என்ன கொடுத்தா?
களி களி.
களி, ஸ்வீட் களி.
களியா? ஸ்வீட் களி. அதுவும் ஒரு நாளா ரெண்டு நாளா? ரெண்டு நாளும் களிய கொடுத்து என் புள்ளைய வளர்த்துருக்கா. அந்த அதுக்குதான் எல்லாருக்கும் காரணம் நீங்க தான். சின்ன வயசுலயே என்ன மட்டும் வேலை வாங்கி அது சின்ன பிள்ளை இல்ல சின்ன
ம்
இல்ல இல்ல, டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இல்ல, மாம்ஸ் ஸ்பாயில்டு பிரின்சஸ்.
பிள்ளை இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஆமா, மாம் ஸ்பாயில்டு பிரின்சஸ் தான் அவங்க. சின்ன வயசுலயே என்ன மாதிரி வேலை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கணும்.
ம்
தங்கச்சி இல்ல போட்டு தங்கச்சி இல்ல போட்டுன்னு சொன்னதுனாலதான் அவளுக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்குது. சரி ஓகே, நம்ம பெருமையை நம்மளே நம்ம வாயால சொல்லக்கூடாது.
ரெண்டு பேர் தங்கச்சி
நம்ம பேக்கிங் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போயிடலாம்.
இல்ல, ஒரு தங்கச்சி.
நீங்களாச்சு உங்க லிட்டில் பிரின்சஸ் ஆச்சு. ஓகே, நம்ம பழம்புரிய சாப்பிடலாம். ஓகே, கிளம்பிட்டோம். Bye bye bye
Bye bye bye.
bye bye.
சரி, இந்த பேக்.
இந்த இந்த பேக்கையும் வச்சிருங்க.
Bye
பாசமழை அங்க பொழிகிறது.
bye bye.
Okay பாய். மீண்டும் ஏப்ரலில் சந்திக்கலாம். சென்று வருகிறோம். நடிக்காத நடிக்காத.
இதை அடியில வச்சுட்டு அந்த பேக் எடுத்து மேல வைக்கலாம்.
ஓகே பாய்.
அந்த இதுல.
இனி உன்னுடைய ரெகுலர் ரொட்டீன் லைஃபை நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ. ஓகேவா? இங்க பாச மலர்கள் தொல்லை தாங்க முடியலன்னு பாக்க. ஓகே பாய். சரி பாய் பாய்.
போயிட்டு வரோம்.
சரிடி பாய், போயிட்டு வரோம். ஓகேடி பாய்.
Bye. Bye.
Bye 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 bye. சரி போயிட்டு வரோம், பாய்.
Bye.
நாங்கள் எப்படியோ க ஃபைனலாக அம்மா வீட்டுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் ஆனால் எங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக ரிலாக்ஸாக நாங்கள் கிளம்பலாம். ஏன்னா எந்த ஒரு ட்ராஃபிக்லேயும் மாட்ட வேண்டாம். நம்ம பெங்களூர் சிட்டி மாதிரி அங்கே அவ்வளோ டிராஃபிக் ஒன்றும் இருக்காது. அந்த டிராஃபிக்கே இல்லாமல் ரெண்டு சைடும் ஃபுல்லாக பில்டிங்ஸை தான் நம்ம இங்கே பார்க்கலாம். பட் நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பும்போது ரெண்டு சைடும் வெறும் நேச்சுரல் வியூஸாக இருக்கும். அதுவும் இப்போ நான் அந்த வீடியோவில் காமிக்கிறது கம்மியாக இருக்கும். இதை விட பயங்கரமான நேச்சுரல் வியூஸ் எல்லாம் எங்கள் ஊர் செம்மையாக இருக்கும். அதை இன்னொரு வாட்டி ஏப்ரல் மேல போகும்போது உங்களை முடிஞ்சிச்சுன்னா நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்படியே ரெண்டு சைடும் பார்த்து அந்த டிராஃபிக் இல்லாமல் நாங்கள் ஃப்ரீயாக எப்போ வண்டியில் ஏறணும், எப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ரீச் ஆகணுன்னே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் ரெண்டு சைடும் வியூஸை பார்த்து வந்ததுலேயே எங்களுக்கு டைம் டக்குன்னு போயிடுச்சு. ஃபைனலாக ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணிட்டோம். அங்கே ஊர்லேருந்து வரும்போது ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கும்போது ஐயோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுச்சு. எல்லாருக்கும் இருக்க ஃபீலிங்ஸ் தானே. அம்மா வீட்டிலேருந்து நம்ம நம்ம வீட்டுக்கு வரும்போது ஒரு சின்னதாக ஒரு ஃபீலிங் இருக்கும்ல. ரெண்டு நாள் இருந்தாலும் அது ஒரு கொஞ்சம் கஷ்டம். மூஞ்சில் நம்ம காமிச்சிக்காம இருந்தாலும் நம்மளோட மனசுக்குள்ள ஒரு பாரம் இருக்கும் தானே. சரின்னு சொல்லிட்டு பேக்கிங் எல்லாம் வெளியே வச்சுக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே வந்துட்டோம். வந்தனால தாத்தாக்கு தாத்தா வருவாங்க.
தாத்தா
லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு எந்த பிளாட்ஃபார்ம் போகணும்னு வெளியே இருந்தே மானிட்டரை பார்த்தோம்.
நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். அதனால எங்களோட கோச் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஏசி கோச்சில் புக் பண்ணிட்டு அப்படியே நிற்கிறோம் வெயிட்டிங்கில். ஒன் ஹவர் முன்னாடியே வந்துட்டோம். வெயிட்டிங்கில் இருக்கோம், பார்க்கலாம்.
நம்மளோட ஆல்ஃபியானா நான் போய் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க டேடி கிட்ட காசு வாங்கிட்டு போய் தைரியமாக செவன் அப்போ ஸ்ப்ரைட்டோ ஏதோ வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க டேடி என்கிட்ட தான் போய் வாங்குன்னு சொன்னாங்க. நான் நடந்து வந்த டயர்டில் நான் போக மாட்டேன்னு சொன்னதும் நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு சேஞ்சும் வாங்கிட்டு ஸ்மைலிங் ஃபேஸோட ரிட்டன் வந்துட்டு இருக்காங்க மேடம். வந்ததும் அவங்க டேடி கையில் கொடுத்துக்கிட்டு, டேடியா என் கையில்? ஆ என் கையில் கொடுக்குறாங்க. குடு நல்லா கூலிங்காக இருந்துச்சு. நமக்கு தானே ட்ராவல் பண்ணும்போது ஒரு மாதிரி ஒரு வாமிட் ஃபீல் ஆகும். அதனால சரி செவனப்பை குடிச்சு தேத்திக்கலான்னு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறமா ஆல்ஃபியானா ஆலியானாவை பாருங்க, சேர் மேலே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க டேடி சொல்கிறாங்க மேலே பீஜியன் இருக்குது, அது எச்சு கக்கா பண்ணிட்டும் பார்த்து உட்காருன்னு. அதனால உஷாராக மேலே பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்த போதே அவர் வந்து ஓப்பன் பண்ணிட்டாரு டோரை. அப்புறமா நாங்கள் என்ன பேக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே போய் உட்கார வேண்டியதான்.
இங்க கீழே படுக்கணும், நான் இங்க படுக்கணும், மம்மி இங்க
அப்புறமா உள்ளே உட்காந்துட்டோம்.
எங்க படுக்கணும்னு டிஸ்கஷனா?
நான் இங்க, டாடி மேல, நான் இங்க கீழே, நீ அங்க மேல, டாடி அங்க, இங்கயா நீ?
டேடி மேல படுப்பாங்க, அக்கா மிடில்ல,
நான் இங்க மிடில் மிடில் இங்க இது சீட்டு இங்க.
சென்டர்ல. ஆலியா நீனும் சென்டர்ல தான், தனியா தான் படுக்கணும்.
இல்ல நான் இங்க கீழே
கீழே நமக்கு இல்ல.
கீழே.
என்ன பண்றீங்க மேடம்? நீங்க என்ன டிராயிங்கு?
ஒரு பூ மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு ஒரு கேர்ள்.
ஓகே, ஃபைனலாக நாங்கள் எங்களோட சீட்டில் வந்து உட்காந்துட்டோம். பசங்க எல்லாம் வந்த உடனே டிராயிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் க நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லாருமே பெங்களூர்ல இறங்குற ஆட்கள் தான் இருக்காங்க. அதனால பெங்களூர் வரைக்கும் அவங்க எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போதைக்கு யாரும் இல்லை, எல்லாரும் வெளியே நிற்கிறாங்க. ட்ரெயின் இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் மூவ் ஆகும். அப்போ எல்லாரும் முன்னாடி வந்துடுவாங்க.
குடுங்க
என்ன கொடுங்க?
Lemon rice.
Lemon rice இப்போவே சாப்பிட்றியா நீ?
கொடுங்க சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா அல்ஃபியா? உள்ளி வடை இன்னொன்று இருக்குது. இது என்ன? இதுதான் எங்க ஊர் சுருக்கா. ஃபோக்கஸ் ஆகுதா? சுருக்கா அவங்க பாட்டி லாஸ்ட் மினிட்ல வாங்கி கொடுத்தாங்க சாப்பிடுங்கன்னு. ஏன்னா இது இப்போ விட்டா அப்புறமா கிடைக்காது. நல்லா சாப்பிடுங்க.
செம்ம குளிர். ஆள் இல்லாதான் டக்கு டக்குன்னு நாங்கள் சாப்பிட்டு இப்போ லெமன் ரைஸும் ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். கொஞ்சம் கிட்ட வாங்கலாம். இவ்வளோ கிட்டவா?
மம்மி இதை நீங்க
வீட்டில் சாப்பிட முடிஞ்சிருச்சு. நைட்டு வேணா சாப்பிடலாம். சரி, டென்ஷன் பிள்ளைய விட்டுட்டு வரேன். டென்ஷன்.
தனியாக போகிறதுக்கு
ஓகே, எல்லாரும் சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க பிளேஸில் போய் படுத்துட்டாங்க. நானும் இனி படுக்க போகிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க பிளேஸில் படுத்துட்டாங்க.
அதையும் கொண்டா வந்தா.
நான் வந்து இந்த மிடில் படுக்க போகிறேன். ஓகே, காலையில் மீட் பண்ணலாம்.
மம்மி அங்க பாருங்க, ரோஸ் ஃப்ளவர், சன்ஃப்ளவர், சன்ஃப்ளவர் அங்க பாருங்க.
எங்க சன்ஃப்ளவர்?
அங்க தூரமா.
ஒசூர் வந்ததும் எந்திரிச்சு நாங்கள்லாம் கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகி பார்த்தோம்னா அப்படியே சீனரி எல்லாம் பார்க்குறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெளியே பார்க்கும்போது நல்லா பச்சை பசேன்னு அந்த வியூஸ் பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் அந்த வியூஸ் கிடைக்கும். அப்புறமா நம்மளோட பெங்களூரை ரீச் ஆக ரீச் ஆக ரெண்டு சைடும் பில்டிங்ஸாக தான் இருந்துச்சு. அந்த வியூஸையே பார்த்துட்டே கொஞ்ச நேரம் வந்தோம். நீங்களும் கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குது வியூஸ் எல்லாம்.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யார் நீ? குறுகி குறுகி போனதடி என் என்.
பெங்களூர் வந்தாச்சா ஆலியா? Back to Bangalore.
Mummy அங்க பாருங்க. மம்மி அங்க
ம் ம் பேக் டு பெங்களூர். நாளைக்கு ஸ்கூலா?
ஆமா.
ஆ ஆமா, போங்க போங்க. நீங்க என்ன ஈட்டிங் சாக்லேட்டா?
ம்.
பேக் டு மாமியார் ஹவுஸ். நாள் போனதே தெரியாது. பெரிய பெரிய டிராஃபிக்.
ம்.
கண்ணாடி இருந்தாலும் பழனிச்சு பேக் வைக்கணும். ஓகே, ஃபைனலாக நாங்கள் எங்களோட வீடை ரீச் பண்ணிட்டோம். எங்களோட ட்ராவல்ஸ் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.